அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to RB channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, வீட்டிலையே நன்னாரி சர்பத் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50 கிராம் நன்னாரி எடுத்து அதை நல்லா மிக்சியில் ஃபஸ்ட் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் திரித்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் வந்து அந்த திரித்து வச்சதை ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு தண்ணியை இருத்து வச்சுக்கணும். இருத்து வச்சுக்கிட்டு சீனி வந்து 1.5 கிலோ சீனி, அதுக்கு 1.5 கிலோ சீனியை போட்டு அந்த இருத்து வச்ச தண்ணியை அதில் இருத்துக்கணும். செகண்டாக இருத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு அடுப்பை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை வச்சு அந்த இதை நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கம்பி பதம் வரணும்லாம் அவசியமே இல்லை. நல்லா காய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்க சொல்ல ஒரு லெமனை புழிஞ்சு வச்சு அதை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அது கொதி வர சொல்ல அந்த ஓரங்களில் வரக்கூடிய அந்த அசடுகளை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும். அதை வந்து தேவையில்லை அது, ஓகேவா? அதை ஆற வச்சுக்கணும். அதை ஆற வச்சுட்டு வேறு ஒரு வளந்தில் வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டின பிறகு நம்ம வீட்டில் பழைய பாட்டில்கள் எதுவும் இருக்கும் தானே, அந்த பாட்டிலில் அதை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டால் நம்ம தேவைப்பட சொல்ல நன்னாரி சர்பத்துக்கு அது ரெடியாகிடும். அதை ஊற்றி வச்சிக்க வேண்டியதான். அதுக்கு நான் இப்போ ஒரு லெமனை புழிஞ்சிக்கிட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம்ல நன்னாரி, அந்த நன்னாரியை அதில் ஊற்ற போகிறேன். ஓகேவா? ஊற்றி ஐஸ் க்யூப் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா மாஷா அல்லாஹ் செம்ம எம்மியான கடையில் வாங்குகிற நன்னாரி மாதிரியே அதே போல் டேஸ்ட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங்.